பசுவாகிய எங்கள் அவல நிலையை சொல்கின்றோம், கேளுங்கள். உங்கள் உடல் நலம் பெறவும் வளமாக வாழவும் உங்கள் குழந்தைகளுக்கு உணவு அளிக்கவும் என்னுடைய பாலை என்னுடைய நலம் கூட கருதாமல் உங்களுக்கு கொடுத்து உதவுகின்றேன். நீங்களோ உங்களுக்கு உதவாத பொருள்களாகிய தவிடு, வைக்கோல், கழுநீர், பிண்ணாக்கு முதலியவற்றை எங்களுக்கு உணவாக கொடுத்து அன்பு காட்டுவது போல் நடிக்கின்றீர்கள். எருதுக்கு வண்டியில் சுமக்க முடியாத அளவு பளுவை ஏற்றி இழுக்க செய்கின்றீர்கள். அதனால் இழுக்க முடியாத போது சாட்டையாலும் தடியாலும் சிறிதும் இரக்கமில்லாமல் அடிக்கின்றீர்கள். இப்படி உழைத்து வயதான காலத்திலோ உடல் நலம் குன்றிவிட்டாலோ எங்களை கசாப்பு கடைக்காரனுக்கு விலைக்கு விற்றுவிடுகின்றீர்கள். உங்கள் குடும்பங்களில் உள்ள வயதானவர்களை அப்படி விலைக்கு விற்றுவிடுவீர்களா? உங்களுக்கு எங்கள் மீது இரக்கமோ நன்றி உணர்வோ இருந்தால் இப்படிப்பட்ட செயல்களை செய்வீர்களா? மனித தேகம் பெற்றவர்களால்தான் பிற உயிர்களின் துன்பத்தை உணர முடியும். எங்களைப் போன்ற பிராணிகளால் பிற உயிர்களின் துன்பத்தை உணர முடியாது. எனவே எங்களுக்கு கொலையினால் வரும் துன்பத்தை சிந்தனை செய்யுங்கள். எங்களிடம் இரக்கம் காட்டுங்கள். கோழியாகிய எங்கள் அவல நிலையை சொல்கின்றோம், கேளுங்கள். உங்கள் வீடுகளில் எங்களை உணவுக்காகவே வளர்க்கின்றீர்கள். வளர்க்கும்போது எங்களிடம் அன்பு காட்டுவது போல் வஞ்சகத்துடனே வளர்க்கின்றீர்கள். என்றாவது ஒரு நாள் எங்களை கொன்று விடுவீர்கள் என நாங்கள் நினைத்தது இல்லை. உங்கள் குழந்தைகளை காப்பது போல் எங்களை ஒரு நாளாவது பார்த்தது உண்டா? எங்களுக்கு முறையான உணவு கிடைக்காததால் புற்றுநோய், ரோகம் மற்றும் பெரிய வியாதி உள்ளவர்கள் துப்பும் சளியை ஓடிப்போய் சாப்பிடுகின்றோம். அது போதாமல் பூரான், செய்யான், கரப்பான் பூச்சி, சிறு பாம்புகள், பல்லி, சாக்கடையில் உள்ள புழுக்களையும் உண்கின்றோம். மேலும் எங்களை கொன்று விற்பனை செய்பவர்கள் எங்களை கொண்டு போகும்போது கீரையை கட்டுவது போல் கால்களை சேர்த்து மொத்தமாக கட்டி சைக்கிளில் தலைகீழாக தொங்கவிட்டு கொண்டு போவதும், எங்கள் உயிரை போக்குவதற்காக அடுப்பில் நீரை கொதிக்க வைத்து கொதிக்கும் அந்த நீரிலே அப்படியே சிறிதும் இரக்கமில்லாமல் தூக்கி போடுகின்றீர்களே, இது நியாயமா? உங்கள் உடலில் சிறிது வெந்நீர் பட்டுவிட்டால் என்ன பாடுபடுகின்றீர்கள்? உங்களுக்கு வலிப்பது போன்றுதானே எங்களுக்கும் வலிக்கும். இதுதான் ஆறறிவு படைத்த இரக்கமுள்ள மனிதர்களாகிய நீங்கள் செய்யும் நற்செயலா?
ஆறறிவு என்று சொல்லிக்கொண்டு கொன்று தின்னும் மனித தேகம் பெற்றவர்களே, மனித தேகம் பெற்றவர்களால் தான் கடவுளின் இயற்கை விளக்கத்தை பெற முடியும். எங்களை போன்ற பிராணிகளை கொன்று தின்று கடவுளின் இயற்கை விளக்கத்தை நீங்களே மறைத்து கொள்ளாதீர்கள். வடலூர் ராமலிங்க சுவாமிகள் பிற உயிர்களை கொன்று தின்பவர்களுக்கு கடவுளின் இயற்கை விளக்கம் அகத்திலும் புறத்திலும் வெளிப்படவே மாட்டாது என்று கூறுகின்றார்கள். எதற்காக மனித தேகம் எடுத்தீர்கள் என சிந்தித்து பாருங்கள். எங்களிடம் கருணை காட்டுங்கள். ஆடு ஆகிய எங்கள் அவல நிலையை பாருங்கள். உங்கள் இல்லங்களில் எங்களை வளர்ப்பது கசாப்பு கடைக்காரனுக்கு விற்று பொருள் சம்பாதிக்கவே வளர்க்கின்றீர்கள். பொருள் பேராசையால் வள்ளலார் கூறும் உண்மை அன்பு இல்லாமல் நெஞ்சில் வஞ்சம் வைத்து பரிவு காட்டுவது போல் நடிக்கின்றீர்கள். வஞ்ச மனத்தில் வசியாத பாதம் என்கிறார் வள்ளலார். எங்களுக்கு போதுமான உணவு நீங்கள் கொடுக்காததால் நாங்கள் வீடு வீடாக சென்று அங்குள்ள செடி கொடிகளை உண்டு உடல் வளர்க்கப் போகும்போது அங்கு உள்ளவர்கள் தடியாலும் கற்களாலும் அடிக்கும் அடிகளை தாங்கிக் கொள்கிறோம். ஏன்? எங்கள் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டி வாழ நினைக்கின்றோம். இப்படியெல்லாம் பாடுபட்டு உடம்பை வளர்த்தால் நீங்கள் இறைச்சி கடைக்காரனுக்கு விற்று பொருள் ஈட்டுகின்றீர்கள். இந்த பணத்தினால் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் மற்றும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் தீமை பயக்குமே தவிர நன்மை ஏற்படாது. தீவினையின்றி ஈட்டல் பொருள் என்றனர் சான்றோர். ஐந்தறிவு உடைய நாங்கள் சைவ உணவு சாப்பிட்டே உடம்பை வளர்த்து சாத்வீக தன்மையுடன் வாழ்கின்றோம். ஆறறிவு படைத்த நீங்கள் ஏன் எங்களை கொன்று தின்று கடவுளின் இயற்கை விளக்கத்தை நீங்களே மறைத்துக் கொள்கின்றீர்கள்? ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ என்று வள்ளலார் கூறுகின்றார். இதனையெல்லாம் சிந்தனை செய்வீர்களாக. எங்களிடம் இரக்கம் காட்டுங்கள். பன்றியாகிய என் அவல நிலையை பாருங்கள். உலகில் பிறந்த உயிர் இனங்களில் மிகவும் தாழ்ந்த பிறவியை பெற்ற எங்களை ஆதரிப்பாரின்றி அவல நிலையில் வாழ்கின்றோம். அதனால் எங்களுக்கு சுத்த உணவு இல்லாததால் நீங்கள் உண்டு கழிந்த மலம்தான் எங்கள் உணவு. நாங்கள் தங்கும் இடமோ கழிவுநீர் தேங்கியுள்ள அழுக்கு சாக்கடை குட்டைகள். அதிலே படுத்து அதையே குடித்து வாழ்நாளை கழித்து கொண்டு உள்ளோம். உங்கள் உணவுக்காக எங்களை கொல்லும்போது கால்களை கட்டிவிட்டு இரும்பு தடி கொண்டு தலையிலேயே அடித்து ரத்தம் சொட்ட சொட்ட கொலை செய்கின்றீர்கள். நாங்கள் வலி தாங்க முடியாமல் கதறினாலும் விடுவதில்லை, வாயையும் கட்டி விடுகின்றீர். அசுத்தத்திலேயே வாழும் எங்கள் மாமிசத்தில் நாடா புழுக்கள் உற்பத்தியாகின்றன. இதை உண்பவர்களுக்கு பல வியாதிகளை உண்டாக்குகின்றன.
இப்படி கீழ்மை நிலையில் வாழும் எங்கள் உடலை உண்டால் உங்கள் புத்தி எப்படி கூர்மையாக இருக்கும்? உங்கள் உடல் நலம் ஏன் குன்றாது? மனித தேகம் பெற்றவர்களால் தான் பிற உயிர்களின் துன்பத்தை உணர முடியும். எங்களை போன்ற பிராணிகளால் பிற உயிர்களின் துன்பத்தை உணரவே முடியாது. எனவே எங்களுக்கு கொலையினால் வரும் துன்பத்தை உணருங்கள். நீங்கள் நல்ல அறிவுடனும் சுகமுடனும் வாழ வேண்டுமானால் எங்களை கொன்று புசிப்பதை விட்டுவிடுங்கள். நன்மை பல பெறுவீர்கள். இது சத்தியம். வாத்து ஆகிய நானும் சில சொல்கின்றேன், கேளுங்கள். உலகில் தோன்றி வாழும் உயிர் இனங்களிலேயே மிக மிக அப்பாவிகளாக பிறந்த எங்களுக்கு குஞ்சுகள் பொறிக்கக்கூட தெரியாது. எப்படியோ எங்கள் இனத்தை விருத்தி செய்கின்றோம். எங்களுக்கு என்று தனி உணவு இல்லாததால் குளத்திலும் ஏரிகளிலும் குட்டைகளிலும் உள்ள தவளைகள், சிறு பாம்புகள், நீரில் உள்ள புழுக்கள், சாக்கடையின் புழுக்களையும் உண்டு உடலை வளர்க்கின்றோம். இது போன்ற உணவுகள் உண்பதால் எங்கள் காற்றழுத்தம் அதிகமாவதாலும் எங்கள் இரத்தத்தின் அடர்த்தித்தன்மை உங்களுக்கு ஒவ்வாததாலும் எங்கள் உடலை சாப்பிடும் உங்களுக்கு பாரிசவாயு, இரத்த அழுத்தம் வர வாய்ப்பு அதிகம் உண்டு. அதனாலே கை கால்கள் விழுந்துவிடும். பேச முடியாமல் வாய் குளறி படுக்கையிலேயே சீந்துவாரின்றி கிடப்பீர்கள். ஆகையால் எங்களை கொன்று தின்பதை நிறுத்திக் கொண்டு எங்களையும் வாழவிட்டு நீங்களும் தேக நலத்துடன் நீண்ட நாள் வாழ எண்ணுங்கள். எங்களிடம் இரக்கம் காட்டுங்கள். மீன் ஆகிய நாங்களும் சொல்வதை கேளுங்கள். கடல் பெரிய அளவாக உள்ளதால் பெரும்பாலும் நாங்கள் வாழும் இடமே கடல்தான். உலகில் மக்களால் வெளிவிடும் அசுத்தங்கள் எல்லாம் கலக்கும் இடமே கடல்தான். ஆகையால் எங்கள் உடல் தோற்றமே கழிவுப் பொருள்கள்தான். எங்கள் உணவே நோயாளிகள் கழிந்த மலமும் பலவித விஷப்பூச்சிகளும் தான். சிலர் உடல் முழுவதும் சிரங்குகளுடன் குளத்தில் குளிக்க வருவார்கள். அவர்கள் உடலில் உள்ள புண்களின் பக்குகளை அப்படியே பிடுங்கி தின்போம். இது எங்களுக்கு மிகப்பெரிய விருந்தாகும். இப்படி நீரில் உள்ள அழுக்குகளை நாங்கள் உண்டு உங்கள் குடிநீரை சுத்தப்படுத்துகின்றோம். அதனால் நீங்கள் நோயில்லாமல் வாழ வழி செய்கின்றோம். நீங்களோ தூண்டிலும் வலையும் போட்டு எங்களை கூட்டம் கூட்டமாக பிடித்து உண்கின்றீர்கள். பலவகை அழுக்குகளினால் எங்கள் உடல் உருவாவதால் எங்களை சாப்பிடும் உங்களுக்கு சரும நோய்கள், காலரா, வயிற்றுப்போக்கு, சில தொத்து நோய்கள் வருகின்றன. இதனையெல்லாம் சற்று சிந்தனை செய்யுங்கள்.
மீன்களாகிய எங்களை கொன்று தின்பதை நிறுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆறறிவு படைத்த மனித ஜீவர்களே, எங்களிடம் இரக்கம் காட்டுங்கள். உங்களிடம் நாங்கள் அனைவரும் சேர்ந்து முறையிடுவது யாதெனில், உலகில் உள்ள உயிர் இனங்களிலேயே உயர்ந்த பிறப்பை பெற்றுக்கொண்ட உத்தமர்களே, மனித தேகம் பெற்றவர்களால்தான் கடவுளின் இயற்கை விளக்கத்தை பெற முடியும். எங்களை போன்ற பிராணிகளை கொன்று தின்று கடவுளின் இயற்கை விளக்கத்தை நீங்களே மறைத்து கொள்ளாதீர்கள். உங்கள் வயிறை நடமாடும் சுடுகாடாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நாங்கள் என்ன உங்களுக்கு தின்பண்டமா கொன்று தின்ன? நீங்கள் இது போன்ற பாவக்காரியங்களை செய்துவிட்டு இரத்தக்கரை படிந்த கைகளோடு கடவுளை வணங்கி அர்ச்சனை செய்தாலும் மாமிசம் உண்ட வாயால் வேண்டுதல் செய்தாலும் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். உங்களை கண்டவுடன் அவர் கண்களை மூடிக்கொண்டு கைகளால் அவர் காதுகளையும் பொத்திக் கொள்கிறார். ஓர் உயிரை கொன்று தின்பவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகார் என்று வேதங்களும் சான்றோர்களும் கூறுகின்றனர். ஜீவகாருண்ய ஒழுக்கமில்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவைகளை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகார்கள் என வள்ளலார் கூறுவதை ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஆகையால் இனிமேலாவது எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களை வாழவிட்டு உங்களுக்கு என கடவுள் படைத்த தாவர உணவுகளை உண்டு பாவத்திலிருந்து நீங்கி மகிழ்ச்சியுடனும் தேக நலமுடனும் நீண்ட நாள் வாழ வள்ளலார் வகுத்த ஜீவகாருண்ய ஒழுக்க நெறியை பின்பற்றி பக்தி செய்து இறைவனின் அருளை பெற்று சுகமாக வாழ வேண்டி ஆறு.